இல்லை. அதே போன்று கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, இப்படி அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பொறுப்புகள் எல்லாம் அமானிதமாக தந்திருக்கின்ற ரப்புல் ஆலமீன் சில நிஅமத்துகளையும் தந்திருக்கிறான், சில அருட்கொடைகளையும் தந்திருக்கிறான். அதுவும் ஒரு அமானிதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக மனிதனை பொறுத்தவரையில் அல்லாஹ் பகுத்தறியக்கூடிய சிந்தனையை தந்திருக்கிறான், புத்தியை தந்திருக்கிறான். மனிதனுக்கு ஏனைய மிருகங்களைப் போன்று ஏனையவைகளைப் போன்று இல்லாமல் மனிதனுக்கு சிந்திக்கக்கூடிய சக்தியை அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கிறான். நன்மை எது, தீமை எது, நல்லது எது, கெட்டது எது, எதை செய்தால் நான் சுவர்க்கம் நுழையலாம் என்று பிரித்தறியக்கூடிய ஒரு சிந்தனை அல்லாஹு தஆலா தந்திருக்கிறான். அது ஒரு நிஅமத், ஒரு அருட்கொடை. இந்த அருட்கொடைகள் எனக்கு தரப்பட்ட ஒரு அமானிதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். வெறுமனே இந்த அமானிதங்களை வைத்துக் கொண்டு நான் பெருமை அடிப்பதன் மூலமாக வெற்றி அடைய முடியாது. மாறாக இந்த அமானிதத்துக்கு நான் அல்லாஹ்வுக்கு என்ன நன்றி கடன் செய்கிறேன் என்று ஒவ்வொருவருக்கும் கேள்வி இருக்கிறது. அதே போன்று உறுப்புகளை பொறுத்தவரையில் அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்லுகிற போது லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்ஸனி தக்வீம், இந்த மனு வர்க்கத்தை நாம் அழகிய தோற்றத்தில் படைத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறான். நம்முடைய உறுப்புகள் ஒவ்வொன்றும் இருக்கிறதே, அது ஒரு பெரும் ஒரு அமானிதம். வெறுமனே பொறுப்புகளோடு நாம் நின்று விடாமல் அந்த உறுப்புகள் அல்லாஹ் தந்திருக்கின்ற ஒவ்வொன்றும் அமானிதம். உதாரணமாக கண் பார்வை ஒருவருக்கு இருக்கிற போது இந்த கண்ணுடைய பெருமானம் விளங்குவதல்ல. எப்ப அவருடைய கண் இழக்கப்படுகிறதோ, இந்த ஸ்பெக்ஸ் பாவிக்கிறவர்களுக்கு தெரியும், இந்த ஸ்பெக்ஸ் வந்து போடுவது விருப்பத்துக்கல்ல. தூரப்பார்வை அல்லது குறும்பார்வை இல்லாமல் இருக்கிற போது பாவிப்பது ஒரு பெரும் சிரமத்துக்கு மத்தியில் தான் ஸ்பெக்ஸ் போடுவார்கள், கண்ணாடியை போடுவார்கள். எப்ப அவர்களுக்கு அதனுடைய பெருமானம் வழங்குகிறது? கண் பார்வை இழக்கின்ற போது. கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற கை இருக்கிறதே, இந்த கை உடைந்தால் தான் இந்த கையினுடைய பெருமானம் எனக்கு விளங்கும். சகோதரர்களே, எத்தனையோ பேரை நாம பார்க்கிறோம், சுகர் பர்சன் என்று சொல்லுவார்கள். அந்த நோயினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கிட்னி ஃபெயிலா. அல்லாஹ் ஒரு கிட்னி இல்லாமல் இன்னும் ஒரு கிட்னியை மூலமாக இயக்குவதற்கு அல்லாஹ் வாய்ப்பை தந்திருக்கிறான். இந்த கிட்னி இல்லாதவர்களுடைய நிலையை நாம் பார்த்தோம் என்றால் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள்.
கால் இல்லாமல் இருக்கிற சகோதரர்கள் எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வஃபி அன்ஃபுசிக்கும் அஃபலா துப்சிரூன். உங்களிலே அல்லாஹ் எவ்வளவு நிஅமத்துகளை வைத்திருக்கிறான், அதை நீங்கள் சிந்திக்க கூடாதா, படிப்பினை பெறக்கூடாதா என்று ரப்புல் ஆலமீன் கேட்கிறான். அப்ப அழகான கண்ணை தந்திருக்கிறான், காதை தந்திருக்கிறான், காலை தந்திருக்கிறான், கையை தந்திருக்கிறான், பேசுவதற்கு நாவை தந்திருக்கிறான். இப்படி நமக்கு அல்லாஹ் பல நிஅமத்துகளை தந்து நம்மளை ஒரு முஸ்லிமாக ஆக்கியிருக்கிறான் என்றால் அது எவ்வளவு பெரிய நிஅமத். என்னையும் உங்களையும் முஸ்லிமான தாய்க்கும் தந்தைக்கும் முஹம்மது என்று, அஹ்மத் என்று, அப்துல்லா என்று, ஃபாத்திமா என்று, ஹதிஜா என்று பெயர் சொல்லி குறிப்பிடுகின்ற அளவுக்கு நாம் முஸ்லிம்களாக இருக்கிறோம் என்றால் பெரும் ஒரு நிஅமத் சகோதரர்களே. எனவே அல்லாஹ்வுக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி கடன் உபகாரம் என்பது அவன் விதியாக ஆக்கிய கடமையான அத்தனை காரியங்களையும் சரிவர செய்வதும் அவன் தடுத்த காரியங்களை செய்யாமல் விடுவதும் தான் அவனுக்கு நாம் செய்யக்கூடிய நன்றி கடன் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பொறுப்புகள், அமானிதம் என்பது.